ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் என்போட இருக்குது. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஆஹா கல்யாணம் அந்த சீரியலோட ப்ரொமோ தான் மக்களை பார்க்க போகிறோம். அந்த ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோட்டீஸ்வரி, மகா, ஐஸ்வர்யா மூணு பேரும் ஒன்றா உட்காந்துக்கிற மக்களே. கோட்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பிரபாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், உங்களுக்கு நடந்த மாரி மாறி மாறிலாம் நடக்கக்கூடாது, தேவையில்லாத கல்யாணமாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. பிடிக்காத கல்யாணமாக நடந்துடக்கூடாது, உங்களுக்கு ரெண்டு பேரும் பிடிக்காத கல்யாணம் மாரி. அதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, மகா என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பிடிக்காத கல்யாணமாக இருந்தால் கூட இப்போ அவங்க பிடிச்சி என்னை ஏற்றுக்கிட்டு நாங்கள் நல்லா தானே இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே.
நாங்கள் நல்லா தானே இருக்கிறோம்.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ இருந்தாலும் பா பிரபா வந்து அப்படின்னு இசுக்கிறாங்க மக்களே. மகாலட்சுமி மகாலட்சுமின்ற மாதிரி கோடீஸ்வரி. அதுக்கு ஐஸ்வர்யா என்ன சொல்கிற, ஆனா ஆவண்ணா என்ன விஷயமா அப்படின்னு கோடீஸ்வரியை கேட்குறாங்க மக்களே. இதோட ப்ரோமோ முடிஞ்சது. அம்முக்குட்டி அம்பிகை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய்.